ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Indian Bank ATM card வந்து பின் எப்படி செட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நீங்கள் ரீசெட் பண்ணுறதுக்கும் புது ஏடிஎம் கார்டு பின் அப்ளை பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஒரே ஃபார்மேட்டு தான். அதனால் நீங்கள் எதாக இருந்தாலும் இதிலே பார்த்துக்கலாம். வாங்க இது வந்து எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் புது ஏடிஎம் கார்டு பின் செட் பண்ணுறதா இருந்தால் இந்த ஆப்ஷனு, இல்லை பழைய ஏடிஎம் கார்டு பாஸ்வேர்டு மறந்துருச்சு அப்படின்னாலுமே இதே ஆப்ஷனை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வீடியோவில் கடைசியில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கேன், மறக்காமல் கடைசி வரல பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்னென்னு தெரியும், மறந்துடாதீங்க. நம்ம ஏற்கனவே ஏடிஎம் கார்டு வந்து ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு இந்தியன் பேங்க் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அப்படி பார்க்காதீங்க, முன்னாடி ஆன்லைனில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம வீடியோ இதில் பாருங்கள். வாங்க ஃபஸ்ட்டு எப்படி பின் செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏடிஎம் கார்டை வந்து எங்கள் புது ஏடிஎம் கார்டை உள்ள ஏடிஎம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பாருங்களேன், இதில் ரெண்டு ஆப்ஷன் காமிக்குது. கீழே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஆப்ஷன், கீழே ஒரு ஆப்ஷன். அதனால் கீழே இருக்கிற ஆப்ஷனு செலக்ட் வந்து பின்னுன்னு இருக்கும், செலக்ட் செட்டு பின்னுன்னு சொல்லியிருக்கும். கீழே ரெண்டாவது அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதில் ரெண்டு ஆப்ஷன் காமிக்கும். மேலே வந்து செலக்ட் ஓடிபி, கீழே செலக்ட் பின்னுன்னு சொல்லியிருக்கும். அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் ஓடிபி தான் போடணும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஓடிபி வந்ததுக்கப்புறம் தான் கீழே இருக்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். நல்லா புரிஞ்சுச்சு? அதனால் ஃபஸ்ட்டு வந்து மேலே இருக்கிற ஆப்ஷன் ஓடிபி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட வந்து அக்கௌண்ட் நம்பர் கேட்கும். உங்களோட இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்குல்ல, அதை மறக்காமல் எடுத்துகிட்டு போயிருங்க. மொபைல்லையோ இல்லை பாஸ்புக் இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிருங்க ஏடிஎம்க்கு. இல்லை ஒரு மொபைல் கூட சேவ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபோட்டோ போட்டு போயிருங்க. உங்கள் அக்கௌண்ட் நம்பர் இதில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு டைம் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் டைம் டைப் பண்ணிட்டு மறுபடியும் ரீஎன்டர் அக்கௌண்ட் நம்பர்னு சொல்லி காமிக்கும். அதனால் மறுபடியும் இன்னொரு டைம் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அக்கௌண்ட் நம்பர் டைப் பண்ணிட்டு ஒன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து அக்கௌண்ட் நம்பர் தெரியக்கூடாதுன்னு சொல்லி இந்த லோகோ வச்சுருக்கேன், சப்ஸ்கிரைப்னு சொல்லி. நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு 2 டைம்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தப்பாக ஒரு டைம் ஏதோ ஒரு டைம் தப்பாக பண்ணாலும் அதை எடுத்துக்காது. அதனால் கரெக்டாக கவனமாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கரெக்டுன்னு சொல்லி கரெக்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் காமிக்கும். உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், உங்கள் பேர், உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் எல்லாமே எக்ஸ்எக்ஸ்ன்னு போட்டு காமிக்கும். அதெல்லாம் நீங்கள் கரெக்டானு சொல்லி ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு யார் தான் இருக்க போகுது, அதெல்லாம் கரெக்டானு ஒன்ஸ் செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து கண்டினியூ சொல்லி கொடுக்கலாம். கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி ரூபே டெபிட் கார்டுன்னு வரும், வெளியே வந்துடும். நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களோட ரெஜிஸ்டர் அதிலே காமிக்க பாருங்கள். உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு உங்கள் ஓடிபி சென்ட் பண்ணிட்டோம், நீங்கள் அதை வச்சு சேஞ்ச் பின் வந்து செட் பண்ணிக்கலாம்னு சொல்லி காமிக்கும். இந்த மாதிரி வந்துருச்சுன்னா உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரில் செக் பண்ணிங்கன்னா ஓடிபி வந்துருக்கும். அது நீங்கள் உங்கள் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை பக்கத்துலேயே வச்சுக்கோங்க, அது கண்டிப்பாக வேணும்.
இப்போ நீங்கள் வந்து மறுபடியும் ஏடிஎம் கார்டு போட்டுக்கோங்க. ஓடிபி உங்கள் மொபைலுக்கு வந்தோடனே ஏடிஎம் கார்டு வந்து மறுபடியும் செட் பண்ணிக்கோங்க, உடனே வந்துடும். பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அது கீழே இருக்கிற செட்டு பின் ஆப்ஷன், அந்த கீழே இருக்கிற ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம மேலே இருக்கிற ஆப்ஷன் வந்து ஓடிபி வரத்துக்கு, அதனால் அதை கொடுக்கக்கூடாது. கீழே பாருங்கள் செட் பின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் தான் கொடுக்கணும். அது கொடுத்தீங்கன்னா தான் நீங்கள் பின் செட் பண்ண முடியும். மேலே இருக்கிறது கொடுத்தீங்கன்னா அடி ஓடிபி போயிடும். அது கவனமாக போட்டுக்கோங்க. போட்டு இப்போ வந்து என்டர் ஒரு மொபைல் நம்பர்னு கேட்கும். நீங்கள் பேங்க்கில் உங்களை ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்களா, அந்த மொபைல் நம்பர் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். மறக்காமல் அது கரெக்டாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஓடிபி கூட வந்திருக்கும் பாருங்கள், அந்த மொபைல் நம்பர் தான். அதை வச்சுக்க நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க எந்த நம்பர் கொடுத்துருக்கேன்னு சொல்லி. மறக்காம மாற்றி நம்பர் போட்டிங்கன்னா எடுக்காது. மொபைல் நம்பர் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கரெக்டுன்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. அடுத்து கொடுத்தீங்கன்னா ப்ளீஸ் என்டர் your OTP. இப்போ வந்து உங்களுக்கு வந்து உங்களோட மொபைல் நம்பருக்கு அந்த ஓடிபி வந்திருக்கும் பாருங்கள். 6 டிஜிட் ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். கரெக்டாக கவனமாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. தப்பாயிடுச்சுன்னா அப்புறம் லாக் ஆயிரும். மறுபடியும் நாளைக்கு தான் ட்ரை பண்ணுற மாதிரி ஒரு நாளைக்கு ஒன் டைம் தான் இது பண்ண முடியும். அதனால் கரெக்டாக ஓடிபி கரெக்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்து உங்களுக்கு வந்து உங்களோட 4 டிஜிட் பாஸ்வேர்டு கேட்கும். ஏடிஎம் பணம் எடுக்கிறது பிடிக்கிறதுக்கு அந்த 4 டிஜிட் பாஸ்வேர்டு செட் பண்ண சொல்லும். உங்களுக்கு வந்து எந்த பாஸ்வேர்டு வேணுமோ அந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ஈஸியாக செட் பண்ணிக்கலாம். நீங்கள் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க அந்த பாஸ்வேர்டு தான் போகணும்னு சொல்லிவிட்டு. ஏன்னா அது டைம் ஸ்லாட் கொஞ்சமாக தான் இருக்கும், ஒரு 10 செகண்ட் என்னமோ தான் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் பாஸ்வேர்டு வேகமாக போட்டுட்டு அடுத்தடுத்த ஸ்டெப் 2 டைம் பாஸ்வேர்டு போடுற மாதிரி இருக்கும். போட்டிங்கன்னா அவ்வளோதான். இந்த மாதிரி உங்கள் பாஸ்வேர்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லி ஒரு மெசேஜ் பாருங்கள், அப்டேட் ரெக்வஸ்ட் is process அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஒரு டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட்னு சொல்லி வந்துருச்சு. உங்களுக்கு பாஸ்வேர்டு வந்து ஈஸியாக அவ்வளோ செட் பண்ணியாச்சு நண்பர்களே. இப்போ வந்து அந்த பாஸ்வேர்டு கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்பயே செக் பண்ணிக்கோங்க ஒர்க் ஆகுதான்னு. ஏடிஎம் வந்து போட்டு பார்த்துக்கோங்க. ஏடிஎம் போட்டு இப்போ வந்து மேலே இருக்கிற ஆப்ஷன் அதை சூஸ் பண்ணணும். அதுதான் நம்ம ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணணும். போட்டு ரெசிப்ட் வேணுமான்னு கேட்குது, எஸ் கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா இதில் பாருங்கள், உங்களோட வந்து பேலன்ஸ் என்கொயரி செக் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு கேஷ் இருக்கணும் எடுத்து நான் சும்மா செக் பண்ணி பார்க்குறேன் ஒர்க் ஆகுதா நான் ஒர்க்கு இது பண்ணிவிட்டு உங்களோட பாஸ்வேர்ட் போட சொல்லணும். உங்களோட பாஸ்வேர்ட் அந்த 4 டிஜிட் செட் பண்ணிங்களா, அந்த பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா பாருங்கள் எனக்கு பேலன்ஸ் அவைலபிள் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு காமிச்சிருச்சு. அதான் நம்மளே பாஸ்வேர்டு ஈஸியாக செட் பண்ணியாச்சு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.